கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபெஞ்சல் புயலும் அதோடு சம்பந்தப்பட்ட அதீத கனமழையும் அதனால உள்ள பாதிப்புகள், அதுக்கு பிறகுள்ள மீட்பு பணிகள், அதை பற்றி உள்ள இப்போ சில தகவல்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நேத்தோட நமக்கு வந்து அனைத்து ரிலீஃப் ஷெல்டர்ஸும் மூடப்பட்டுள்ளது. ஒரே மூங்கில் துறைப்பேட்டில் மட்டும் முழுமையாக வீடுகள் சேதமடைந்து ஒரு 11 நபர்கள் மட்டும் அங்கே ஒரு சமுதாய கூடத்தில் ரிலீஃப் ஷெல்டர் மூலமாக தங்க வைக்கப்பட்டுள்ளது. மற்றபடி முந்த நேத்தே வந்து நமக்கு அனைத்து பகுதிகளிலும் இஷ்யூ செட்டில் ஆயிடுச்சு. மூங்கில் துறைப்பட்டும் திருக்கோயிலூரில் இருக்கிற கீழையூர் போங்கிற பகுதிகளை தவிர அந்த மூங்கில் துறைப்பட்டும் அந்த திருக்கோயிலூர் நகராட்சிக்குட்பட்ட கீழையூர் பகுதிகளிலும் நேற்று மானிட்டரிங் ஆஃபீஸர் திரு மேகதா மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களும் நானும் சாராட்சியர் ஆனந்த்குமார் ஐஏஎஸ் அவர்களும் 3 பேருமே சேர்ந்து ஆய்வு பண்ணி நகராட்சியோட ஹெல்ப்போட அந்த ஃபுல்லாக அந்த தெருக்கள் தண்ணி வாங்கின அந்த தெருக்கள் ஃபுல் முழுமையாக சுத்தம் செய்து அங்கே இருக்கிற பொதுமக்களையும் அவங்களோட வீடுகள் சுத்தம் செய்வதற்கும் மாநகராட்சி மூலமாக நடவடிக்கை எடுத்து நேற்றே அந்த பகுதிகளில் மக்கள் திரும்பிட்டாங்க. இந்த மூங்கில் துறைப்பேட்டில் அந்த முழுமையாக சேதமடைந்த அந்த வீடுகளுக்குமே வந்து அரசாங்கத்தினுடைய உத்தரவுகள் பெறப்பட்டு இன்னைக்கு நாளைக்கு அவங்களுக்கு வந்து பட்டாவும் அது வீடு கட்டுறதுக்குள்ள பணியாணைகளும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிரந்தரமாக அங்கே இருக்கிற மக்களுக்கு ரீசெட்டில்மெண்ட் பண்ணுறதுக்குள்ள முயற்சிகளும் எடுக்கப்படணும். அவங்களுக்கு வந்து ஒரு சில ஆளுகள் வந்து ஆற்று புறம்போக்கில் இருக்குது, ஒரு சிலர் வந்து ப்ரைவேட் லேண்ட் மற்ற புறம்போக்கு ஆத்தாங்கரையில் இருக்குது, ஒரு சில ஆள்கள் வந்து பட்டாவே வந்து அந்த ஆற்றினோட ஒட்டி வச்சுருக்காங்க. பட் அதுவுமே வந்து சேஃப் கிடையாது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நம்ம பட்டாவுக்குள்ளே ஏற்பாடு செய்கிறதுக்குள்ள முயற்சிகள் எடுத்து வருகின்ற அதுவும் விரிவான முறையில் நடக்கும்னு சொல்ல விரும்புகிறேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய சிறப்பு அறிக்கையில் வந்து முழுமையாக 2 நாளுக்கு மேலே வீடுகள் தண்ணியில் முழுகப்பட்ட இடங்களுக்கு இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 2000 ரூபாய் மாண்பு முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள். அந்த 2000 ரூபாயும் முழுமையாக இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரி 410 குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த 410 குடும்பங்களுடைய கணக்கு முழுமையாக எடுக்கப்பட்டுள்ளது. நாளைக்கு வந்து அவங்களுக்கும் அந்தந்த ரேஷன் கடைகள் மூலமாக அந்த பணம் விநியோகம் செய்கிறதுக்குள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது.
நேற்றிலிருந்து எல்லா ஸ்கூலுமே நமக்கு ஆரம்பிக்கப்பட்டது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். இன்னைக்கு வந்து இரண்டு ஸ்கூல் சின்ன தண்ணியினால சின்ன பாதிப்பு இருக்கிற இரண்டு ஸ்கூல் தவிர மற்ற அனைத்து பள்ளிகளும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வழக்கம் போல் இயங்கிட்டு வருகின்றது. கூடுதலாக இந்த திடீர்னு வெள்ளம் ஏறியதுனால பல்வேறு அந்த குறிப்பாக மூங்கில் துறைப்பேட்டை, திருக்கோவிலூர் போன்ற பகுதிகளில், தென்பெண்ணையாறை ஒட்டி இருக்கின்ற பகுதியில் அந்த டாக்குமெண்ட்ஸ் நிறைய பேருக்கு மிஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் மிஸ் ஆனவங்க அந்த ரெண்டு பகுதிகளிலுமே இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி மூலமாக ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடத்திட்டு இருக்கிறது. அதில் எந்தெந்த மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாமே வந்து இலவசமாக அவங்களுக்கு வழங்குவதற்குள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. கூடுதல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எங்களோட ரஃப் எஸ்டிமேட் படி ஒரு 30,000த்துக்கு ஹெக்டருக்கு மேலே தண்ணீரில் முழுகப்பட்டுள்ளது. முழுகப்பட்டு இப்போ தண்ணி வடிஞ்சு பல்வேறு ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்னையிலிருந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து எனியூமரேஷனும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ அக்ரி காம்பன்சேஷனை தவிர மற்ற அனைத்து விதமான ரிலீஃபும் நம்ம வந்து இன்றைக்கு நாளைக்குள்ளே மக்களுக்கு சென்று சேர்ற மாதிரி உறுதி செய்யப்படும். நன்றி. 35 கிராம பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு 35 குடியிருப்புகள் அந்த பகுதிகள் இருக்குது. அந்த 35 வாட்டர் சப்ளை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 35 வாட்டர் சப்ளை ஊரக பகுதியில் இருக்கிற வாட்டர் சப்ளை ஸ்கீம்ஸில் வந்து அதில் இருக்கிற மோட்டரை கிணறு முழுகிடுச்சு, மோட்டரை அடித்து போயிடுச்சு, வயரிங் போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் உள்ள பல்வேறு ரெஸ்டரேஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. பட் அந்த பகுதிகள் ஃபுல்லாமே நம்ம வந்து அங்கே இருக்கிற மற்ற லோக்கல் சோர்ஸ் மூலம் அந்த ஓஎஸ்டியில் ஏற்றிட்டு இருக்கோம். இல்லாத இடங்கள்ல டேங்கர் மூலமாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். வீடுகளில் கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட வீடுகள் வந்து சேதாரம் அடைஞ்சிட்டுள்ளது. ஒரு நிமிஷம் கணக்கு கொடுத்துட்றேன், எக்ஸாக்ட் கணக்கு கொடுத்துறேன். மொத்தமாக நமக்கு வீடு கால்நடை எல்லாம் சேர்ந்து நேற்று கணக்குப்படி 754, அதில் ஒரு 350க்கு மேலே நம்ம நிவாரணம் கொடுத்துட்டோம். ஸோ ஃபர்தராக ஏதாவது எனியூமரேஷன் இருந்தால் அப்டேட்ஸ்னால் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.